திருமணத்திற்கு வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா விமலா, வயது முப்பத்தஞ்சு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மருத்துவமனையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மருத்துவமனையில் வந்து இந்த துடைக்கிற வேலை இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மாதம் வந்து ஒரு பாஞ்சாயிரம் கொடுக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு நான் ஒரு பத்து ஏக்கரை நிலம் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சு. இப்போ வந்து இரண்டாவது வரன் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த வரனும் அமையலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க விருதுநகரில் தான் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, கலராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்த பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சர்மிளா, வயது இருபத்தி ஒம்பது வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து செட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க டுவெல்த்து தான் முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பட்டாசு தொழிற்சாலை வச்சு நடத்திட்டு வரதை சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வீடு மட்டும் அஞ்சு வீடு இருக்குது, வாடகைக்கு விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க ஒரு அண்ணா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்பா அம்மா வந்து கூலி வேலை தான் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ வந்து தொழிற்சாலையில் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க சிவகங்கையில் தான் இருக்கிறாங்க. இந்த சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கூட ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஃபோட்டோ மட்டும் மறைச்சி போடுங்க, நேரில் வந்தால் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.